இவ்வளோ simple ஆக ஒரு dish ரெடி பண்ண முடியும், அது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குமானா அது இந்த கருவாடு ஃப்ரை தான் சொல்லணும். இந்த நெய் மீன் கருவாடு ரீசெண்டாக நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கும், அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை இப்போ ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு பீசஸ்லாம் எடுத்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சு அதில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து உப்பு போட்டு தான் ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குக் பண்ணும்போது உப்பு சேர்க்க வேண்டாம். இது வந்து ஒவ்வொரு கருவாடுக்கும் மாறும். நீங்கள் வாங்குறப்ப அது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மஞ்சள் பொடி, அது கூடவே குழம்பு மிளகாய் தூள், இது ரெண்டுத்தையும் ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சமாக ஆயில் விட்டு விட்டு நல்லா dry ரோஸ்ட் மாதிரி பண்ணிடலாம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால கொஞ்சமாக ஃபைனலாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் இது குக் ஆகிடும். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த கீரை, வெத்து சாம்பார், ரசம் இது கூடலாம் செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.